போனவர் அன்னைக்கு வந்தவர்.
ஓ
அவர் வந்து போனதுலேருந்து இப்போ எங்களை கம்பெனிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வந்தது. நாங்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து அவர் எடுத்து சொன்னார்.
தம்பி, அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ
அவங்க சொன்னதுக்கு நீங்க தான் புரியும் பண்ணி போட்டதுங்கடா.
இல்லை இல்லை, இப்போ நான் இப்போ அதான் இப்போ நீங்கள் அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு வரோம், நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. என்ன ஏனண்டா
அதை அவரை குற்றமாக சொல்லலை, அவரை வேறையும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. அப்போ அவர் ஃபோனை பார்த்துருந்தா ஃபோன் நம்ம செஞ்சது பிள்ளை
அப்போ அவர் என்ன சொல்கிறான்னு நான் அப்படியே எடுக்க இல்லை, இவங்க போய் சொல்கிறாங்க, உதவி வாங்குறதுக்காக போய் சொல்கிறாங்கன்றாங்களே.
அபகரித்த மாதிரி தான் எடுத்தவர்.
என்ன
இப்போ நாங்கள் அப்படி போய் சொல்லுமா
நான் போய் சொல்ல மாட்டேன். இந்த கௌரிக்கு அப்புறம் நான் போய் சொல்ல மாட்டேன்.
இல்லை.
அவர் சொல்றார், எங்கிட்ட சொல்றார், லீகலாக தானே உங்கள்கிட்ட வேண்டி எடுத்தாங்கன்னு சொல்லி. நீங்கள் சொல்றீங்க அவங்க செய்தது வந்து இல்லீகல்னு சொல்லி.
அவர் ஃபோனை பார்த்துட்டு ஏன் அந்த பொடியனுங்கள்கிட்ட கேட்கணும்? எங்கள்கிட்ட வந்து நீ ஏன் இப்படி சொன்ன, மன்னிச்சிக்க என்ன செஞ்சுட்டேன்னான்ட்டு அவர் ஒத்துக்கொள்ளலை.
உங்களை போட்டதுக்கு எந்த ஆதாரம் இருக்குது? உங்களை வந்து நாங்கள் போட இல்லை. அவங்கள்ட்ட மன கஷ்டத்தை சொன்னவங்க தங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி, அது இன்னால் தானே ஏமாத்தினேன் இன்னார் தானேன்னு சொல்லி உங்கள்ட்ட பேர் சொல்லு.
தம்பி, அவங்களோட மனசத்தை போட்டது நீங்க அவங்களோட எங்களை சண்டையை மூடி போட்டு போறதுக்கு போறதுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க.
நாங்களே இல்லை ஐயா சண்டையை போட்டு, ஐயோ கடவுளே,
நாங்க கதைக்கிற அவரோட கட்சி அவரோட கதைச்சது கொஞ்சம் பேசாத கொஞ்சம் இல்ல தம்பி, என்னடா நீங்க
நீங்கள் தானே ஃபோன் பண்ணி இதை தொடங்கி வச்சது. இங்கே வருங்க, நீங்கள் தொடங்கி வச்சது நாங்கள் முடிச்சு வைக்கலாமான்னு தான் வந்திருக்கிறோம் அண்ணா. சரியா?
இப்படி ஒரு ஆளை ஏமாத்துறேன்னு சொன்னாங்க வந்து. அப்போ நீங்கள் எடுத்து சேனலில் வந்து நீங்கள் பொய்யான விஷயத்தை பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி எங்களோட சேனலுக்கு நீங்கள் கெட்ட பேர் கொண்டு வரக்கூடாது. இப்படி ஒரு ஆளை ஏமாற்றி வாங்கிட்டு இருக்காங்க, நாங்கள் என்ன செய்கிறோம் ஒன்றும் செய்யலாம்னு சொல்லி இப்போ வந்து கதைக்கலாம். அப்படித்தான் கதைச்சே தவிர வந்து இவர் ரெண்டு காசை கொள்ளை அடிச்சிட்டார், இவர் என்ன ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி நாங்கள் தனிப்பட்ட முறையில் பேரும் சொல்லல. அப்படி நாங்கள் சொல்லி எங்களோட சேனலில் வந்து நாங்கள் பரப்பவும் மாட்டோம் தப்பான நியூஸை. நீங்கள் எடுத்து எங்களோட சேனல் டீம்கிட்ட வந்து கழிச்சு நீங்கள் பொய்யான விஷயத்தை பரப்புறீங்க, இப்படி செய்யுங்க. அப்போ நாங்கள் பொய்யான விஷயத்தை பரப்புனா அது உண்மையான விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு வர தானே வேணும். அதுலேருந்து நாங்கள் இன்றைக்கு வந்து டிரெக்டாக நீங்கள் எடுத்து கதைங்கன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கு உங்களோட கதைக்க சொன்னாங்க வந்து. ஆனால் நீங்கள் தேவையில்லாத கதைக்கிறீங்களா, பிரச்சனை இல்லை. சரி, நீங்களும் இப்போ வந்து நீங்கள் ஒத்துக்கொள்கிறீங்களா தானே, ஒன்றும் இல்லை அவங்க சொன்னதில் நீங்கள் ஏதோ மன கஷ்டத்தில் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அது சம்மந்தமாக தான் நாங்கள் போட்டோம்.
வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Prakalathan. And okay, நாட்கள் ஆக ஆக அதுக்கு பிறகு தான் வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகி வருது.
KG கிளியர்
மைண்டிலேருந்து ஒர்க்கில் இருந்து எல்லாமே இப்போ தான் கிளியர் ஆகி வருது.
அதில் என்னென்ன தெரியாத நேற்று வந்து கடன் ஃப்ரீயாக இருந்தது எல்லாம் வந்து முடிச்சோட அப்படி
எனக்கு இன்றைக்கு காலையெல்லாம் கொஞ்சம் தோணுது, ஆனால் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. இன்றைக்கு நைட்டோட எல்லாம் ஃபினிஷ் ஆயிரும். அது வேலைகளை சொல்கிறேன்டாப்பா.
என்னத்து வேற ஏதாவது சொல்கிற மாதிரி சொல்கிறான்டா.
இன்னும் அதே அந்த அந்த வாடகை எடுத்து கோட் சூட்டுகள் இன்னும் கொடுக்கலடா, வாடகை தான் எடுத்து வந்து அதெல்லாம் அதை இன்னும் கொடுக்கல.
அப்படி ஓகே.
ஸோ ஓகே, இப்போ என்ன இது ஒரு சிரிப்போட வந்து இல்லை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. பெரிய ஒரு பாறாங்கள்லாம் தலையை வந்து இறக்கி வச்ச மாதிரி ஒரு பெரிய ஒரு பொறுப்பை வந்து முடிச்சிட்டோம். ஸோ வந்து இனிமேல் வந்துட்டு நம்மளோட சேனல் வந்துட்டு பழமை மாதிரி வந்துட்டு கொஞ்சம் நல்லபடியாக அப்படி ஓட தொடங்கும். ஸோ இன்றைக்கும் வந்து நாங்கள் ஒரு உதவி வீடியோ, அது உதவி செய்த வீடியோ அண்ட் அந்த உதவியில் வந்துட்டு ஒரு திருப்பம் ஒன்று நடந்திருக்கு, அதாவது மிஸ்டேக் ஒன்று நடந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி நாங்கள் வந்து வீடியோவில் காண்பிக்க போகிறோம். அந்த மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
ஆமாம், என்னென்னு சொல்லி சொன்னால் ஆரம்பத்தில் அந்த வீடியோவுக்கு நான் வரையில தான் வந்தவங்களும் அது ஒரு காணி பிரச்சனை உண்டு.
ம்
ஸோ அவங்க சொல்லியிருந்தவங்க தண்டை காணியை வந்து கடன் வாங்கிட்டு அடகு மாதிரி கொடுத்தவங்களாம். ஸோ அதுக்கப்புறமா அவங்களும் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு மொத்தமாக அந்த காணியை வாங்கி எடுத்துருக்காங்க. அதாவது அந்த காணி பருமதி விட குறைவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கடும் லொஸ்ட்டில் அவங்க அதை வாங்கி எடுத்துட்டாங்களே என்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
ஸோ நாங்கள் அதை வீடியோ மேக் பண்ணி போட்டதுக்கப்புறமா வந்து அந்த காணி வாங்கினவங்க வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு காய்ச்சவங்க, தம்பி நீங்கள் பொய்யான விஷயங்களை பரப்பக்கூடாது, நாங்கள் அப்படி செய்யலை, நீங்களே என்ன அப்படி போட்ட நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஸோ எங்களுக்கும் டைம் இல்லாமல் இருந்தது வந்து நாங்கள் அந்த வீடியோக்கான பதிலை வந்து திரும்ப போடுறதுக்கு. ஸோ அவங்களுக்கு என்னென்னா உண்மையை இது வந்து யாரில் பிழை இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதுலேருந்து நாங்கள் அவரோட கொண்டைக்கு வச்சுக்கொண்டு இந்த இடத்துல வச்சுக்கொண்டு டெலிஃபோன் எடுத்து ரெண்டு பேரையும் வச்சு கதைச்சு பார்ப்போம். ஏன்னா அவங்களால வர முடியாத நிலைமையாக.
காலேஜ் ம்
ஸோ இல்லைன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அப்போ ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு உண்மையாக என்ன பிரச்சனை நடந்தது என்னன்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து அது தப்பாக இருந்திருந்தால் அது வந்து எங்களில் பிள்ளை, நாங்கள் வந்து வீடியோ வச்சா பண்ணது.
பிள்ளை ம்
ஸோ வந்து அப்போ அவங்களுக்கும் பேர் வந்து கெட்ட பேராக போயிடும். ஸோ அப்படி இல்லை அவங்கெல்லாம் உண்மையாக பிழை இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது இந்த காணொலியில் வந்து தெரிய வரும். அதுக்காக தான் நாங்கள் இந்த காணொலியை வந்து மேக் பண்ணுறோம்.
தெரிய வரும். மேக் பண்ணுறோம். அதாவது நம்மகிட்ட உதவி வேண்டியவங்க சொல்கிறாங்க வந்துட்டு தங்களை அவங்கள வந்து ஏமாத்துனாங்க, சீட் பண்ணேன்னு சொல்லி. அதே மாதிரி அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க உதவி பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி இந்த குடும்பங்களை வந்து சீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. உண்மையில யார் எங்களை வந்து ஏமாற்றி இந்த உதவிகள் பெற்றுக்கொண்டாங்க, இல்லை ஏமாற்றி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி கொண்டாங்க அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவாக வந்து நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
இப்போ வாங்க ஓகே, வலை பற்றியெல்லாம் நாங்கள் பேச வேண்டி இருக்கான்னு நினைக்கிறேன்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
அதான் சொன்னால் முதல் வீடியோவில் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குற நீங்களாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து இன்ட்ரோ காண்பிக்கிறோம், அதையும் வந்து பாருங்கள்.
11வது இடம் இது. இருந்து இருந்து ஒவ்வொரு இடத்தையும் இருக்க சொல்லுவாங்க. ஒரு 2 மதியால் போக சொல்லிட்டு வாங்க, மறு 2 மதியால் போக சொல்லிட்டு வாங்க.
அப்படி இது நாள் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருந்து வந்திருக்கீங்க?
அப்படி இருந்து
இந்த கடல் வந்ததேமா அங்கே வந்தோடனே இங்கே அங்கே இருக்கலை, அவங்களுக்கு வீடெல்லாம் உடஞ்சிட்டு என்னிட்ட வந்து கேட்டாங்க, இந்த துண்டு ஒரு துண்டை தாங்க, நான் உங்களை பார்ப்பேன்.
ஆ ம் ம் ம்
கொடுத்தேன், நான் எழுதி எடுத்துட்டாங்க. எனக்கு படிப்பறிவு இல்லை, இல்லாட்டி இப்போ பாஞ்சு யோசிக்கிற எல்லாரும் வந்து சொல்கிறோம் நாலு அன்னி கட்டணி கடைசி காலத்தில் குந்துறது கிடக்கிறது ஒரு இடம் இல்லை ஆகிப்போட்டு.
ஏமாற்றப்பட்டு அந்த வளவை கொடுத்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு உங்களுக்கண்டு சொந்தமாக வந்து ஒரு அட்ரஸே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது முகவரி இல்லாத ஒரு வாழ்க்கை. இப்போ நிரந்தரமாக வந்து இங்கே வந்து இருந்த எவ்வளோ காலம்?
ஒன்று
இப்போ
இப்போ 2 மாதம் தான் இங்கே வந்து
2 மாதம்.
எனக்கு வயதுக்கு 3 வயதுக்கு இளமே எனக்கு ஓடி வந்து அரைஞ்சு விட்டார். அடி வாங்கி தான் வந்தேன். இந்த வாழ்க்கையில் அடியோட இல்லை
ஏமாற்றி போட்டான் அவன்.
அதான் இப்போ நம்ம ஏமாறுறவங்க இருந்தால் ஏமாத்துறவங்க இருந்து கொண்டு தான் இருப்பாங்க.
ம்
இவர் நம்மளை ஏமாற்ற போகிறாருன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளலை.
அது இப்போ யோசிக்காரு வேறுங்க, அதை தான் யோசிக்காரு.
இன்றைக்கி நீங்கள் வந்து இப்படி ஒவ்வொரு ஒரு இடமா சொந்த இடம் இல்லாமல் தாவி திரிகிறதுக்கான காரணம் நீங்களும் என்று சொல்கிறாங்க. உண்மையை
நாங்கள் தான் அந்த நான் விட்ட புள்ளாமா
வந்து இப்போ எப்பயாச்சும் நேரில் பார்த்தீங்க?
நான் அங்கால போகிறதும் இல்லை, அவன்ட முகத்திலே முழிக்கிறதில்லை. நான் ஏசி ஏசி திட்டி திட்டி குளறி குளறி அவன் அந்த வளவு இன்னொருவனுக்கு விற்று போட்டான். அவன் அதுக்கு இருக்கே இல்லை. அதுதான் நினைச்சி நினைச்சா தான் குளறுறோம். நாங்கள் 2 பேரும் நஞ்ச குடிச்சு சாகுறதா இல்லை வாழ்கிறதா நமக்கண்டு என்ன.
பிள்ளைகள் இல்லாட்டி யோசிச்சு யோசிச்சு தான் இப்படி அவர் அங்கே கதைக்க மாட்டார். மனம் பாதிக்கப்பட்டவன் இவ பிள்ளைகளும் இல்லை, பிள்ளைகள் இருந்தால் எனக்கு வருத்தம் வந்தது குழாச்சி பார்க்குங்களான்ட்டு தான் சொல்கிறவர். ஒவ்வொரு நாளும் வந்து வந்து எங்களை வைபுறுத்த பண்ணி நீங்கள் இதை சைனை வச்சுட்டாங்க சைனை வச்சுட்டாங்க. நான் சொன்னேன் சைன் வைக்க மாட்டேன், எங்களுக்கு சாகிறதுக்கு வேணும், கிடந்து சாக வேண்டானே வேணும், எங்களுக்கு உள்ள விட்டியும் இல்லை ஒன்றையும் இல்லை, எங்களை பார்க்க ஆக்கள் இல்லை.
அப்போ நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு கொடுத்துருக்கணும்.
அவன் பெரிய வசதிக்காரன் காதிக்காரன் நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னு அவன்
காசுக்காரங்கண்டா இங்கே எல்லாம் செய்யலாமா? காசு இருக்குன்ற பணத்து மீறில் வந்து எல்லாரும் எல்லாம் செய்யலாமா? ஸோ இந்த வயசில் இருக்கிற உங்களை வந்துட்டு அன்னைக்கு வந்து உங்களை ஏமாற்றி இந்த ஒரு வலை வந்து எழுதி வாங்கினவங்கன்னு சொன்னால் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க?
நான் ஏசி
இப்போ அந்த ஒரு ஃபுட்டேஜ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து நான் விளக்கமாக வளவை பற்றின டீட்டெயில் எல்லாம் சொல்ல தேவைன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முழுசாக வந்து வீடியோ பார்க்கணும் அப்படி சொன்னால் அங்கே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்கை கொடுத்துக்கொள்கிறோம். ஸோ வந்து அதை வந்து செக் பண்ணி பாருங்கள்.
செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த காணி வந்து
இது வந்து ஒருத்தங்களோட வளவு இதுக்குள்ளே பயிர் செய்கிறாங்களா, உங்களை இருக்க விட்டுருக்காங்க இதுக்குள்ளே, அதாவது ஃப்ரீயாக சும்மா இருங்க அப்படி சொல்லி.
பயிர் செய்கிறத பற்றி பார்த்து பயிர் வந்து அவங்களுக்காக செய்கிறாங்களா உங்களா
இல்லை அவங்களும் தான் செய்கிறாங்க, வளவுக்காரங்க பயிர் செய்கிறாங்க.
செய்கிறாங்களா? அது காவலுக்கு இருக்கிற மாதிரி இருக்க சொல்லியாங்க.
உங்களை ஒதுக்கு இருக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அம்மா வணக்கம். என்ன தென்னை மட்டெல்லாம் கூட கிடக்குது?
தேங்காய் எடுத்து
எடுத்ததா? வியாபாரம் செய்கிறீங்களா? அப்போ
தேங்காய் அரிக்கு வீட்டுக்கு 25 தேங்காய் வச்சிருக்கேன் விற்கல.
சரி, பிரச்சனை இல்லை. அப்போ 25 தேங்க.
ஓ 100 ரூபாய்க்கு இருக்கு, 80 கிரி 70 60.
எவ்வளோ கொடுக்குறீங்க தேங்காய்? எவ்வளோ லாபம் வரும் உங்களுக்கு? ஒன்று விற்றீங்க.
ஒரு 500 600 ரூபா மிஞ்சிக்கண்டு 2200 ரூபாய்க்கு விற்றுருந்தோம் ரோட்டில்.
ம்,
ஆ லாபம் வந்து 500 700 வருது.
ஓ ஓ வருது.
சரி,
ஓகே.
நீங்கள் வந்து போய் 3ஆம் தேதி தேங்காய் எடுத்துக்கொண்டு.
தேங்காய் வந்துட்டு. சரி, போன தடவை நீ வந்தவர்.
ஓ
ம், அவர் வந்தது போனதுலேருந்து இப்போ எங்களை கம்பெனிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வந்தது.
ஆ
நீங்கள் வந்து பொய் சொன்னீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை.
நாங்கள் போய் சொல்லல
உண்மை எனக்கு தெரிய அம்மா உண்மையை பேசணும்.
அவருக்கும் உங்களுக்கு அலுவல்.
உண்மையை பேசலைன்னா கொஞ்சம் பிரச்சனைகள்
ஓ அவர் கடும் ஆளம்பி அவர் கதைச்ச கதை முழுதும் போய்
போய். அப்போ அவர் சொல்கிறார் நீங்கள் வச்சிடலாம் போய் வாங்க வாங்க ஐயா. அவர் சொல்கிறார் நீங்கள் வச்சிடலாம் போய், நீங்கள் சொல்கிறீங்க அவங்க வச்சிடலாம் போய். இதில் எது உண்மை?
உங்களுக்கு இந்த உங்கள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் இப்போ சொன்னேன் அவர் எடுத்த மாதிரி தான் எடுத்தவர் சொன்னேன்.
ம்,
அப்போ அதை அவரை குற்றமாக சொல்லலை, அவரை வேறையும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. அப்போ அவர் ஃபோனை பார்த்துருந்தா ஓ ஃபோன் நம்ம செஞ்சது பிள்ளை
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா நான் அப்படியே எடுக்க இல்லை, இவங்க போய் சொல்கிறாங்க, உதவி வாங்குறதுக்காக
அபகரித்த மாதிரி தான் எடுத்தவர்.
அதாவது
போய் சொல்கிறாங்கன்றாங்களே. என்ன
இப்போ நாங்கள் அப்படி போய் சொல்லுமா
நான் போய் சொல்ல மாட்டேன். இந்த கவரிக்கு அப்புறம் நான் போய் சொல்ல மாட்டேன்.
இல்லை.
அவர் சொல்கிறார், எங்கிட்ட சொல்கிறார் லீகலாக தானே உங்கள்கிட்ட வேண்டி எடுத்தாங்கன்னு சொல்லி, நீங்கள் சொல்கிறீங்க அவங்க செய்தது வந்து இல்லீகலான்னு சொல்லி. அப்போ
நீங்கள் வேண்டா
காசி
என்கிட்ட சொன்னால் அவர் ஏமாற்றி உங்களை சீட்டிங் பண்ணி அவர் எடுத்தான்னு சொல்லி சொல்கிறீங்க.
பேசினபடி காசி வேற தம்பி.
நீங்கள்
அதுதான் எனக்கு சரியான மன வருத்தம். அவர் செஞ்ச வேலை கூடாத வேலை தான் எங்களுக்கு செஞ்சேன். ஆனால் ஓ ஆ
பேசினபடி என் காசு ஏறல, பேசினபடி என் காசு ஏறல.
தரல அவங்க. அவர்
பேசினபடி எழுதி கொடுத்தீங்க.
அப்போ நீங்கள் எப்படி எழுதி கொடுப்பீங்க பேசினபடி காசு ஏறலன்ற அப்புறம் எப்படி?
1 லட்சம் தாரேன்னு தான் சொன்னவங்க. சொல்லி 5000 குறை ஏறிக்கி இந்தாங்க இவ்வளவு தான் தருவேன் சொன்னார்.
5000 ரூபா தான் குறைய இப்போ உங்களுக்கு. அந்த
ஓ 5000 ரூபா குறையும், 1 லட்சம் ரூபா காணான்னு தான் சொன்னேன் நான்.
1 லட்சம் ரூபாய் 5000 ரூபாய் அதுவும்
5000 ரூபா தான் ஏமாற்றி போட்டாருன்றீங்க.
இல்லை சிறு சிறு தான் தந்தமோ கடைசா 25,000 காசு கையில் வந்து
கக்குசி காணாது 1 லட்சம் 20 தான் வந்தாங்க வீட்டை வருத்தத்தில் கஷ்டத்தில்
அந்த 50,000 அப்படி தந்தாங்க.
அப்படி அப்படி 25
ஓ கஷ்டத்தில் விற்று
இப்போ லாஸ்ட்டாக அவங்களுக்கு
15
உண்மை
ஏமாத்துனண்டா அவ்வளோ ஏமாத்திருக்காங்க.
அவன் ஏமாத்தல பேசினபடி 1 லட்சம் ரூபாயா 5000 குறைஞ்சு வந்தாங்க.
பேசினபடி தரல எங்களுக்கு. ஆனால் இருக்க சொன்னவங்க சாகு மட்டும் இது இங்கே நீங்கள் கொண்டு புறவு.
5000 ரூபா தானே குறைவு. 5000 ரூபாய்க்கு இந்த அக்கப்போர் நடக்குது
ஓ
ஓ அது அதைத்தான் சொல்லி தம் மனவேதனையில் கதைச்சிட்டேன் உண்மை அவர் செஞ்சது உண்மை. அப்போ அவர் ஃபோனை பார்த்தா ஓ நம்ம செஞ்சது பிள்ளை அதுகளுக்கு கஷ்டப்பட தெரியுது எங்கே நான் நல்லா இருக்கட்டும் உதவி செஞ்சுன்ட்டு அவர் என்ன இல்லை அவர் தூந்து
அவர் கடைசியாக சொன்னவர், நான் ஒரு இடம் தருவேன் உனக்கு
இருக்கேன்.
இருக்கு.
ஓ
குந்துறதுக்கு, அதில் ஒரு இடம் தருவேன்.
இப்போ எங்கே அந்த காணி எங்கே இருக்குது?
அவங்க ரோடு தான் போகணுமா,
அது அங்கே போகணும்.
ரோட்டுங்க
அவன் வீடும் கட்டி விட்டாங்க. அதில்
அதில் வீடு கட்டி விட.
சரி, அவர் வந்து இருங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்கிட்ட? அதாவது கடைசி வரைக்கும் நீங்கள் சாகும் வரைக்கும் இந்த பகுதியில் வந்து இருக்கலாம்.
அவர் சும்மா வாய் பேசி தான் பேசினேன். அவர் உறவு உறவு பார்த்தவன் வேறு ஆள் பொறுப்பு.
அப்போ உங்கள்ட்ட எம்பளம் இருக்குது.
ஓ
நீங்கள்
நீங்கள் அதில்
நாங்கள்
எதை சொன்னாலும் எழுத்து மூலம் இல்லை, நீங்கள் வந்துக்கிட்டணும்.
இல்லை, நீங்கள் அந்த காணியை விற்கிறதுக்கான காரணம் என்ன? அதுக்காக கடன் பட்டீங்களா? என்ன பிரச்சனை?
தொழில் இல்லை மகன், எனக்கு வருத்தம் வந்தது.
கஷ்டம் அண்ணன் வேறு வருத்தமாண்டு
இங்கே வாங்க. ஓகே, உண்மையிலே வந்து நான் இப்போ இன்றைக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து அவர் எடுத்து சொன்னார், தம்பி நான் வந்து அவ்வளோக்கெல்லாம் ஏமாத்தலை, அவங்க வந்து உங்கள்கிட்ட உதவியை வாங்குறதுக்காக வந்து போய் சொன்னவங்க
நாங்கள் அப்படி அவங்க இப்போ பேசின காசி தரல் தம்பி எங்களுக்கு ஒரு சதவும் தரலன்னு சொன்னால் தான் அவர் மறத்துதே இல்லை. பேசின வேறு இல்லைன்ற மனவேதனையில் கதைச்சிட்டேன். இப்படி அபகரிச்சமாயிட்டான் அவர் பேசின காசி தரல.
ஒரு 5000 ரூபா காசு ஏமாற்றிட்டாருன்ற மாதிரி என்ன.
அவர் பேசினது அது இந்த
இப்போ எவ்வளோ காலத்துக்கு முந்தி வித்த நீங்கள்?
நாங்கள் சுனாமி வந்தாப்ப ஒரு
சுமாலி கடல் வந்தாப்புல. ஓ இப்போ
ஓ
2-3 வருஷம்
இல்லை.
பாருங்கள், இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ எனக்கு வந்து இப்போ நான் 5000 ரூபான்னு சொல்லக்குள்ள இந்த டைமில் அது உண்மையாக நார்மலாக இருக்குது.
எத்தனை வருஷம் பாருங்க.
ஏன்னா 5000 ரூபா காசு
ஓ
ஓ அந்த நேரம் பெரிய
வந்து நார்மலாக இருக்கிற அந்த டைமில் வந்து பெருசாக அந்த இப்போ
அந்த நேரம் பெருசாக
அவர்
அந்த காணியில் பருமதி எவ்வளோ இருக்குது நீங்கள் சும்மா?
பயிரை வரும்போது எடுக்கிற மகன் ஒரு
இப்போ ஒரு மதி சொல்லி தம்பி இப்போ சொல்கிறதுக்கு அந்நேரம் ரெண்டு கொண்டு
40 லட்சம் 50 லட்சம் போகும்போது இப்போ
அப்போ நீங்கள் அந்த டைமில் விற்கக்குள்ள 1 லட்சம் ரூபா அப்படின்னா பாருங்க, நீங்கள் அந்த 5000 ரூபாய்க்கு வந்து அவ்வளோ பருமதி அதாவது மதிப்பு இருக்குமென்னு சொல்லி.
1 லட்சம் தான்.
ஸோ உங்களுக்கு சொன்னவங்க சுனாமி வந்த காலத்துக்குன்னு சொல்லி. அப்போ அந்த 2004 சுனாமி வந்தது,
அவர் நம்பி
ஓ அப்போ தான் இருக்கணுமா?
2004 சுனாமி வந்து.
ஓ
ஸோ அப்போ அந்த டைமில் உண்மையாக வந்து பெரிய எனக்கு நான் சொல்லி கேள்விப்பட்டது வந்து எங்களை வீடே வந்து கிட்டத்தட்ட 3000 ரூபாய் 4000 ரூபாய்க்கு தானே அந்த டைமில்
ஓ
அந்த அந்த
வாங்கினோம்.
ஆமாம், அப்படி அந்நேரம் கொஞ்சம் பூமி கொஞ்சம்
நேரம் கஷ்டம்தான். எந்த வளவும் வந்தால் அந்த நேரம் அவைய 30 3000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் அந்த ஆக்கள்.
காய்ச்சி கொஞ்சம் குறைவாம்மா. அந்நேரம் இந்நேரம் தான் கொஞ்சம் ரேட்டு கூட.
அந்த நேரம் கஷ்டத்தில் ஆக்கள் விற்றது தான்.
சரி, அப்போ அதை ஏமாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கதை இப்போ வரைக்கும் உங்களுக்கு கவலையாக இருக்குது.
இப்போ வரைக்கும் எனக்கு மனவேதனையில் மனதில் பட்டதை கதைச்சிட்டேன் தம்பி கேட்க.
நான் கொடுத்து போட்டு உடனே விநாயகர் தோட்டத்தில் போயிருந்தேன் நான்.
அப்போ அவர் அந்த ஃபோனை பார்த்தோன்னு என்னையணும் இது தேவையில்லை நமக்கு, அதை கஷ்டப்படுதுகள் நம்ம செஞ்சது இவ்வளோண்டு அவர் ஒத்துக்கொள்ளல.
சரி, அப்போ வீடியோ போட்ட பிறகு வந்து உங்களை வந்து தனி பார்க்கல.
அவர் ஒன்றும் கேட்க இல்லை, அவர் உங்கள்கிட்ட வரையும் இல்லை.
ஒன்றுமும் கேட்க இல்லையே, ஒன்றும் கேட்கல எங்கள்கிட்ட.
அவர் இந்த மழை இந்த பேச்சுக்குள்ள போட்டு நின்றுட்டு நீ இப்படி சொன்ன அவர் வந்து கதைக்கல.
அவர் கேட்க
சரிங்க,
தேங்காய் விற்கக்குள்ள பார்த்துட்டு போவார். அந்த சைக்கிளில் போன
பார்த்துருவோம். எங்கே வச்சு தேங்காய் விற்கிறீங்க?
அந்த மரத்துக்கு கட்டுப்பிள்ளை கோயிலுக்கு மரம் ஒன்று இருக்குமோ அந்த கத்தாக்கு இருந்து வைக்கிறேன்.
ம் விற்கிறீங்க.
இல்லை போகணும்
சரி, அப்போ இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து இந்த பிரச்சனையை பார்த்துட்டோ இல்லை இது சம்மந்தமாக வந்து வேறு யாரும் உங்கள்கிட்ட கதைக்கலையா?
ஒன்றுங்க இல்லை
ஒன்றும்
ஒன்றுமே கதைக்கல, வரல. அவங்க நேரில் வந்து கதைக்காது. எனக்கு இப்போ ஏன் நீங்கி அவர் போன பார்த்துட்டு ஏன் அந்த பொடியனுங்கள்கிட்ட கேட்கணும். எங்கள்கிட்ட வந்து நீ ஏன் இப்படி சொன்ன மன்னிச்சிக்க என்ன செஞ்சுட்டேன்னான்ட்டு அவர் ஒத்துக்கொள்ளல. அவர் எங்களை பொய்யாக்கி சொல்லியிருக்காரு.
எங்கள்கிட்ட சொல்லி அவர் அப்படிதான்.
இவர் ஓ இப்படி இப்படி ஒரே ஃபோன் எடுத்து சொல்கிறேன் அவங்கள்ட்ட ரெண்டு
ஓ, சொல்கிறாங்க இப்போ நீங்கள் பொய் சொல்லி உதவி வாங்குறதுக்காக வந்து இப்படி செஞ்சுக்கலாம், நடிக்கிறீங்களா?
உதவி வாங்குறதுக்கு நாங்கள் போய் சொல்லுவோம். நாங்கள் எத்தனை வருஷம் இப்போ எத்தனை
அவர் சொல்லிக்காரு என்ன, நான் தவறுனாக்க போனேன் விடியம் போனேன் 7 மணிக்கு தம்மாறேன் 9 மணிக்கு.
ஓமா.
அடைச்சி கல்லையும் குடிக்கிறது வேற நேரம் என்ன தெரியும் அவர்.
நான் கல்லே குடிக்கிறலம்மா, தவறுனா என்ன நிறம்னு தெரியாம எனக்கிட்ட.
சரி, அப்போ நம்ம இப்போ வந்து அவர் கோல் எடுப்பு நீங்கள் கதைக்கிறீங்களா?
ஓ
ஃபோன் எடுக்க நீங்கள் கேட்குறீங்களா என்னன்னு சொல்லி? ஆ என்ன?
ஓ ஓ கதை பின்ன.
ஓ என்னென்னு மேடம்?
ஹலோ.
ஹலோ.
ஓமாண்ணா, இந்த வந்து அவங்களெல்லாம் நிற்கிறோம் சரியானே. அவங்களை இப்போ கணா நாளைக்கு முந்தி வந்து இப்போ அந்த ஏதோ ஒரு 5000 ரூபா நீங்கள் 1 லட்சம் பேசினே 5000 ரூபா தரலையாம், அதுக்கு தானே அவங்க சொன்னதாமன்னு சொல்லி கவலைப்பட்டு சொல்கிறாங்க.
1 லட்சம் தம்பி, 1,30,000 கொடுத்துருக்கோம், 1 லட்சம் தான் போட்டு எழுதிருக்கு தம்பி.
ஓகே வெயிட்.
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். தம்பி கேட்டு சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சொல்லு தம்பி.
ஆ ஓகே, நான் இப்போ டிரெக்டாக நாங்கள் அவங்கள்ட்ட அவர்கிட்டயே கொடுக்குறோம். நீங்களும் உங்களோட சம்மந்தமாக பிரச்சனையே கதைங்க. அப்புறம் வந்து இது நாளைக்கு எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி வரக்கூடாது.
இல்ல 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 தம்பி, தம்பி அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
அப்போ
அவங்க சொன்னதுக்கு நீங்க தான் புரியும் பண்ணி போட்டதுங்கடா. கொஞ்சம் பாருங்க தம்பி, கொஞ்சம் பாருங்க தம்பி.
இல்லை இல்லை, இப்போ நான் இப்போ அதான் இப்போ நீங்கள் அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு வரோம், நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. என்ன ஏனெண்டா நாங்கள் அவங்கள வந்து எடுத்தோம், அவங்களோட வெயிட் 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 அவங்களோட தனிப்பட்ட கருத்தை வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்களா அவங்க.
இல்ல என்னடா?
ஸோ நாங்கள் அதை வீடியோவில் எடுத்து போட்டோம்ல, அது நீங்களுன்னு சொல்லி நாங்கள் பேரும் குறிப்பிட இல்லை, நீங்களுன்னு சொல்லி நாங்கள் கதைக்கவும் இல்லை, சரிதானே?
ஓ ஓ ஓ
இப்படி ஒரு ஆளைய மாத்திரம் தான் சொன்னாங்க வந்து.
ஓ
அப்போ நீங்கள் எடுத்து சேனலில் வந்து நீங்கள் பொய்யான விஷயத்தை பரப்புறீங்களா அப்படின்னு சொல்லி எங்களோட சேனலுக்கு நீங்கள் கட்டு கொண்டு வரக்கூடாதானே?
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சம் போறங்க சார், கொஞ்சம் போங்க. உங்கள்கிட்ட கேட்டுக்க கூட நினைக்கிறோம். என்னடா தம்பி, இப்ப நான் வளவு வாங்குறதுக்கான ஆதாரத்தை உங்களுக்கு தந்திருக்கிறேன், சரிதானே?
ஓ அது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஐயா ஐயா நான் சொல்கிறது ம் ஆ சொல்லுங்க.
ஆதாரத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அப்ப நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க கலெக்டர் கொஞ்சம் வேணுங்களா நீங்க? அப்ப நாங்க அதுக்குரிய ஆதாரத்தை தந்திருக்கோம். தந்தோடனே நீங்க உங்கள்ட்ட தந்தோடனே நீங்க தான் ஃபர்ஸ்ட்டுக்கு கிளைம் பண்ணி போட்டிருக்கீங்க. 60 வயது மூண்ட பாட்டிட்ட களவாடுன நபர் போட்டிருக்கீங்க.
ம்
அவங்க சொல்லல, இப்ப யோகண்ணன் சொல்லல, அவங்களோட வயசும் சொல்லல, நாங்க எடுத்தது நீங்க தானே கிளைம் பண்ணி.
ஆ
கொஞ்சம் போறங்களா சார், உங்கள்கிட்ட அவர்கிட்ட கலெக்டர் உங்கள்கிட்ட கலெக்டர் தானே சொல்லுங்க. சொல்லுங்க என்னன்னு சொன்னா உழைச்சிருக்கேன் நான்.
இப்போ எங்கே நிற்கிறீங்க நீங்கள்? என்ன வேலையாக நிற்கிறீங்களா?
ஓ, நான் வேலை வேலை அன்னைக்கு நான் சாரோட காட்சி தான் நான் இருக்கிறேன் உங்களுக்கு.
ஆ இப்போ என்ன பிரச்சனைண்டா நாங்கள் அப்படி போகிறோம்.
சொல்லுங்க.
நாங்கள் வந்து எப்படி அவங்கள என்ன சொல்கிறாங்களோ நாங்கள் அந்த வார்த்தையை வச்சுக்கொண்டு சரின்னு சொல்லி நாங்கள் க்ரியேட் பண்ணி போடுவோம்.
ஓ
நாங்கள் இதானு சொல்லி ஒரு ஆளோட பேரை வந்து மென்ஷன் பண்ண மாட்டோம்.
ஓ
அவங்களோட பேரை சொல்லி குறிப்பிட்டு காட்ட மாட்டோம். இப்போ நாங்கள் உங்களோட பேரை சொல்லி உங்களோட பெரிய ஃபோட்டோவோ ஏதாச்சும் ஒன்று காட்டியிருந்தால் தான் அது எங்களுக்கு பிரச்சனை, சரிதானே? ஸோ நாங்கள் அது சட்டவிரோதம்.
இல்ல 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 இல்ல.
மீடியா மூலம்.
என்னடாமா நீங்க அண்டு கதைச்சதுக்கும் என்ன இப்ப கதைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பார்க்கலையோ பார்க்கலையோ? நீங்க அந்த வீடியோ எடுத்ததுக்கும் நீங்க என்னோட 3-4 நாளா கதைச்சதுக்கும் இன்றைக்கு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசத்துக்கான காரணம் என்னன்னு சொன்னான்னா, அந்த வீடியோவில் காய்ச்சபடியும் பேர், இப்போ உங்களோட ஃபோனில் காய்க்கிறபடியும் பேர், அதான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் நினைக்கிறேன். அப்படியா?
இல்ல இல்ல, நீங்க அந்த தம்பி தான் கேட்கணும்.
சரி, இப்போ ஓ வெயிட் வெயிட் இப்போ எங்களுக்கு இப்போ பிரதர் நம்ம என்ன சொல்
எனக்கு படிவா குரல் தெரியும். அப்ப நீங்க கதைக்கிறீங்க. ஓ, அப்ப நீங்க தான் போட்டது. அவங்க சொல்லவும் இல்லை நீங்க எப்படி போடுங்க. இப்ப எழுத்து மூலம் இருக்கிற சாமானே உங்களுக்கு நாங்க தந்திருக்கிறோம்.
ஐயா நீ வெயிட் வெயிட் கொஞ்சம் ஐயா அப்படி நீங்கள் கொஞ்சம் நீங்கள் லைனில் வெயிட் கொஞ்சம் சொல்கிறது கேளுங்க. ஆமாம் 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 கொஞ்சம் இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க எங்கள்கிட்ட இப்படி இப்படி இது ஏமாத்தின ஆறு சொன்ன நீங்கள் தானே சொன்னீங்க வளம் இப்படி ஏமாத்தினாங்க எனக்கு கொஞ்சம் கவலை இப்போ வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க தானே.
ஓ ஓ ஓ
அப்போ நீங்கள் சொல்லலைண்டா அவர் சொல்கிறேன்.
இல்லை, நான் கொஞ்சம் பொறுங்க சார். நான் இந்த கதைக்கிறது இந்த தம்பி
இந்த நீ கதைங்க,
நீங்கள்
அங்கானே இப்படியே மாத்தி மாத்தி கேட்கிறாரு. கொஞ்சம் பொறுங்க சார். என்னன்னா
நீங்கள் கதைங்க அம்மா, நீங்கள் கதைங்க.
உங்களோட தான் நான் கதைக்கணும், அவங்களோட நான் கதைக்க அவங்க எங்கள்கிட்ட வரவும் இல்லை, இப்படி நடந்தவங்கள்ட்ட சொல்லவும் இல்லையே.
இல்லை
அவங்க நீங்க கதைக்கிறது தம்பி அவங்கள்ட்ட
அதான் நீங்கள் இப்போ அவங்க போய் சொன்ன நீங்கள் கதைங்க.
நாங்கள் உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்ததா? உதவி கேட்டு வந்த பொடியனுகள் நாங்கள் வர்ற கஷ்டத்தை எங்களுக்கு உதவி செஞ்சிக்க. அப்போ எங்களோட மனதில் பட்டதை ஒரு கவலையில் சொல்லிட்டோம். நீங்கள் என்னது ஒரு
நீங்க உதவி செஞ்சுட்டு போங்க, அவங்க எங்களை போடாம போங்கன்னா நாங்க உங்கள்ட்ட எந்த கதையும் கொஞ்சம்
அதானே இப்போ உங்களை வெயிட் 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 உங்களை போட்டதுக்கு எந்த ஆதாரம் இருக்குது? உங்களை வந்து நாங்கள் போட இல்லை. அவங்களோட மன கஷ்டத்தை சொன்னவங்க தங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தேன்னு சொல்லி அது இன்னால் தான் ஏமாத்தினேன் இன்னார் தானேன்னு சொல்லி உங்கள்ட்ட பேர் சொல்லு.
தம்பி அவங்களோட மனசத்தை போட்டது நீங்க எங்கள்கிட்ட சரி சரி நான் சார்கிட்ட காய்ச்சிட்டு உங்களை வைங்க, நீங்க வைங்க.
நான் உங்களை பேர் சொல்லிடுவேன்.
நான் சரி உங்கள்கிட்ட கலைச்சிட்டு இவ்வளவு நாளும் காய்ச்சது சரி, நான் சார் நான் இருக்கிறேன், நான் அவர்கிட்ட கலைச்சிட்டு உங்களை காய்க்கிறேன்.
விளங்கு. ம் யார் சேட்டை கேட்க போகிறீங்க?
வைங்க நீங்க சார்.
யார் சேட்டை கேட்க போகிறீங்க?
6 பேருக்கு நான் அந்த கலைக்கிற சார்கிட்ட கலைச்சிட்டு உங்களுக்கு போய் சொல்றேன்.
ஐயா
வைங்க நீங்க போன. ஏன்னா நீங்க அந்த கட்சி இல்ல தம்பி, நீங்க வைங்க வைங்க.
ஐயா ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ நாங்களே நாங்களே பிறகு
இல்ல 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 தம்பி, நீங்க வைங்க. இல்ல நீங்க இன்றைக்கு ஏதோ உங்களோட பிளானோட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க ஏதோ ஒரு பிளானோட தான் எங்களோட கலைக்கிறீங்க. அவ்வளவுக்கு மூளை இல்லாம நான் இருக்கிறது தம்பி. நீங்க போன வைங்க, நான் அவர்கிட்ட காய்ச்சிட்டு நான் எங்க கலைக்கிறேன் எங்க கலைக்கிறேன், நீங்க வைங்க தம்பி.
சொல்லு. வெயிட், அதான் சொல்கிறேன்.
இங்க கலைக்க வேண்டாம், கலைக்க வேண்டாம் தம்பி, வைங்க.
அப்படி அப்படி என்ன
என்னோட பயப்படுவான். நான்
என்னோட சொன்னாங்க அவங்களோட எங்களை சண்டையை மூட்டி போட்டு போறதுக்கு போட்டு போறதுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க.
நாங்களே என்ன ஐயா சண்டை முட்டு?
நாங்க கலைக்கிற அவரோட கலைச்சி நான் இருக்கிறேன்.
ஐயோ கடவுளே.
நான் அவரோட கலைச்சிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, கொஞ்சம்.
நீங்கள் தானே ஃபோன் பண்ணி இதை தொடங்கி வச்சது. இங்கே வருங்க, நீங்கள் தொடங்கி வச்சது நாங்கள் முடிச்சு வைக்கலாம் தான் வந்திருக்கிறோம் அண்ணா.
இல்ல இல்ல தம்பி, என்னன்னா நீங்க உலகனால நீங்க சொன்ன சரியம்மா நான் எடுத்துட்டு போறோம், நீங்க ஆதாரத்தை தான் போதும் போட்டு இன்றைக்கு வந்து அவங்களோட எங்களோட போறதுக்கு போட்டு நீங்க ரெடி ஆகி போறதுக்கு நீங்க உழைக்கிறீங்க.
சரியா?
ஏன்னா அவரோட காட்சி அவரை வச்சு தான் வைக்கிறேன்.
போறது போல இப்போ நீங்கள் தப்பு செய்யலைன்னு சொன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தானே
அவரோட கைக்கு நீங்க வைங்க தம்பி போன. சரி.
இல்லை தப்பு செய்யலைண்ணா.
என்ன?
இப்போ நான் சொல்கிறதுனா நிதானமாக கேளுங்க. நீங்களும் தப்பு பண்ணல, சரி, அவங்களும் தப்பு இல்லை. நீங்கள் அந்த டைமில் அது உண்மை தான். இப்போ ஒரு காணிக்கை வந்து ஒரு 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 விலை பேசிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து நாங்கள் நம்மளும் இதை கொஞ்சம் குறைச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது வந்து அது நார்மல், சரிதானே? ஸோ நீங்கள் அதை செஞ்சுருக்கீங்க, அது அவங்களுக்கு கவலை. அந்த கவலையை வந்து எங்கள்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நாங்கள் அதை வீடியோவில் எடுத்து போட்டோம் வந்து. ஆனால் உங்களோட பேரையோ உங்களையோ நாங்கள் எந்த மென்ஷன் பண்ணல. அப்போ நீங்கள் எடுத்து எங்களை சேனல் டீம்கிட்ட வந்து கேட்டு நீங்கள் பொய்யான விஷயத்தை பரப்புறீங்க, இப்படி செய்யுங்க. அப்போ நாங்கள் பொய்யான விஷயத்தை பரப்புனா அது உண்மையான விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு வர தானே வேணும். அதுலேருந்து நாங்கள் இன்றைக்கு வந்து டிரெக்டாக நீங்கள் எடுத்து கதைங்கன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கு உங்களோட கதைக்க சொன்னேன் வந்து. ஆனால் நீங்கள் தேவையில்லாத கதைக்கிறீங்களா, பிரச்சனை இல்லை. சரி, நீங்கள் நார்மல் இப்போ வந்து நீங்கள் ஒத்துக்கொள்கிறீங்களா தானே, ஒன்றும் இல்லை. அவங்க சொன்னதில் நீங்கள் ஏதோ ஒரு 5000 ரூபா செய்ய மாட்டீங்க, அந்த மன கஷ்டத்தில் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அது சம்மந்தமாக தான் நாங்கள் போட்டோம்.
நம்மளுக்கு நம்மளை பேசி இருந்திருக்கோம் பாத்தீங்களா? சேட்டை காய்க்கிறாராம் அவரு.
தெரியாது
இப்போ பார்த்தீங்களா?
தெரியாதுங்க.
நான் சொல்கிறது எல்லாம் உண்மை.
சரியான ஆள் மகன்.
இந்த வளவுக்கார ஆக்கள்கிட்ட கேளுங்க உண்மையை, மற்ற ஆக்கள்கிட்ட இந்த இருக்க ஆக்கள்கிட்ட எல்லாம் கேளுங்க.
நீங்கள் பக்கத்தில் விசாரிங்க, பக்கத்தில் யார்கிட்ட போய்
இவன் சரியான ஆள்.
சரி, ஓகே. உண்மையிலே வந்து இப்போ இந்த பாருங்க, நீங்கள் கதைக்கக்குள்ளே இப்போ நாங்கள் அங்கேருந்து வரக்குள்ள இல்லை, நாங்கள் அங்கேருந்து வரக்குள்ள அவர் எடுப்போம், நாங்கள் கதைப்போம்னு சொல்லி தான் சொன்னவர் வந்து.
உங்களை பார்த்தீங்க இப்படி செய்யறான்னு
இப்போ என்ன பிரச்சனை, நாங்களே இந்த வீடியோ எடுக்க வந்ததுக்கு காரணம் வேண்டாம், அவர் கிஷோத் தானே உங்களுக்கு ஃபோன் டீல் பண்ணுறது தெரியும் உங்களுக்கு. கிஷோத்துக்கு நிறைய திறமை எடுத்து நீங்களே ஏன் பொய்யான விஷயத்தை பரப்புறீங்களா, அப்படி செய்யாதீங்க இப்படி செய்யாதீங்கன்னு நிறைய எடுத்தவர் வந்து. ஸோ உண்மையிலேயே வந்து நாங்கள் ஒரு பொய்யான விஷயத்தை பரப்புறோம்டா எங்களுக்கும் கவலை தான்.
அதுதானே
ஆனால் அதை தாண்டி வந்து நாங்கள் வந்து அவரோட பேரையோ இல்லை வந்து அவர் எந்த இடத்துல இருக்கிறார், அவர் ஆறுன்றதையும் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணலை.
நாங்களும் சொல்ல
நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், ஏன்னா அதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. இவங்களோட தனிப்பட்ட முறை கருத்து, இவங்க சுதந்திரமாக பேசலாம். உண்மையில இப்போ எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இப்போ நான் சுனாமியில் பாதிக்கப்பட்டேன், சுனாமி அடிபட்டு வந்த நான் வந்து சேர்ந்த நான் இன்றைக்கு இப்படி நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறது என் கருத்து. அதே மாதிரி தான் என் வளவை யாராச்சும் நான் ஏமாற்றி வாங்கியிருந்தாங்கன்னா நான் அதை சொல்லுவேன், என் வளவை இப்படி ஒரு ஆளை ஏமாற்றி வாங்கிட்டு இருக்காங்க, நாங்கள் என்ன செய்கிறோம் ஒன்றும் செய்யலாம்னு சொல்லி இப்போ வந்து கதைக்கலாம். அப்படித்தான் கதை செய்த தவிர வந்து இவர் ரெண்டு காசை கொள்ளை அடிச்சிட்டார், இவர் என்ன ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி நாங்கள் தனிப்பட்ட முறையில் பேரும் சொல்லலை. அப்படி நாங்கள் சொல்லி எங்களோட சேனலில் வந்து நாங்கள் பரப்பவும் மாட்டோம் தப்பான நியூஸை. ஸோ அந்த அண்ணா எடுத்து இப்படி எங்கள்கிட்ட கதைச்ச பிறகு தான் இது உண்மையை பொய்யோ சம்டைம் எங்களுக்கும் சந்தேகம் இருந்தானே, இவங்க எங்கள்கிட்ட உண்மையிலே பொய் சொல்கிறாங்களோ, இவங்க எங்கள்கிட்ட உதவி பண்ணுறதுக்காக வந்து அந்த அவரோட பேரை இப்படி வழங்கடி செய்கிறாங்களோன்றதுக்காக வந்து நாங்கள் கேட்டோம். ஆனால் இப்போ தான் வந்து கேட்குறதுல தெரியுது வந்து சுனாமி அடித்த டைம், அது 2004 டைமில் வந்து அந்த 5000 ரூபா காசை அவர் 1 லட்சம் தாரன்ட்டு வந்து 95,000 ரூபாய் கிட்ட வச்சு தந்தான்னு சொல்லி, ஆனால் இப்போ சொல்கிறாரு அண்ணா வந்து 1,30,000 என்ன கொடுத்தேன்னு சொல்லி. ஆனால் அவர் உண்மையிலே அதை பேசினா தான் தெரியும் என்னன்னு சொல்லி. அப்போ அவர் உண்மையிலே நான் 1,30,000 தந்திருந்தேன்னு சொல்லியிருந்தா இவங்கள்ட்ட அவர் கழிச்சிருக்கலாம், நான் உண்மையிலே 1,30,000 தான் உங்களுக்கு தந்தேன், நீங்களே ஒரு 95,000 தந்தேன்னு போய் சொல்லணும்னு சொல்லியிருக்கலாம். அப்போ நாங்கள் அதை சான்ஸும் கொடுத்து நாங்கள் எடுத்து, ஆனால் அவர் வந்து சொல்லலை. ஸோ இது எந்த டைமில் பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. இதோட நம்ம அந்த பிரச்சனையை முடிச்சு விடணும். நம்ம
முடிச்சு விடுமா.
இது வேணா நாங்கள் ஒன்றும் கதைக்க மாட்டோம்.
இது வேணா, இது சம்மந்தமாக நம்ம
இனி அவர் என்ன கண்டது எதுவான கதையும் கேட்க கூடாது. குத்து வரமா
எஸ்
உங்களை நேரில் அதுக்கப்புறம் வந்து எதுவும் காய்ச்சி வர
இல்லை, ஒன்றும் கேட்கல, இன்னும் கதைக்க இல்லை.
கதைக்கிறல்ல கள்ளமனை கள்ளமனம் இருக்க தான் அவன் கதைக்கான்.
இந்த அவர் எதுவான பிரச்சனையும் கேட்கல. நான் தேங்காய் கூட பார்த்து போவார்.
இல்லை
எஸ் இல்லை அப்படி இல்லை. உண்மையாக வந்து நான் இப்போ எங்களுக்கு வந்து சட்டபூர்வமாக கொண்டு வர தெரியும். இப்போ இவங்கள்ட்ட ஆதாரம் மட்டும் இருந்தால் போதும் எங்களுக்கு வந்து நாங்கள் அதை சட்டபூர்வமாக எடுத்து போவோம். இப்போ இதோட இப்போ கனாலம் புந்தி நடந்த பிரச்சனையை நாங்கள் திரும்ப உள்ளே கொண்டு வரக்கூடாது தான் நாங்களே டீல் பண்ண கொண்டு வந்து நாங்கள். அப்படி இல்லைன்னா நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சுக்கொண்டு சட்டபூர்வமாக இப்படியே காணி வியாபாரிக்கப்பட்டேன்னு சொல்லி காணியில் செய்வோம்.
இல்லை, அந்த வளவு காணிலே நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கன்ற பெருமதி எழுதியிருப்பாங்க தான்.
எப்போ தான் என்ன இருந்தாலும் வந்து அது கனகாலத்துக்கு முந்தி எஸ் கனகாலத்துக்கு முந்தி நடந்த பிரச்சனை அது என்ன இருந்தாலும் அதான் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு கவலை இருந்தால் அந்த மனசில் அது எப்போ இருந்து கொண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இதோட அவங்க பிரச்சனை ஒன்றும் மறுபட மாட்டோம். ஓ கவலை.
அதே மாதிரி தான் இந்த ஒரு பிரச்சனையும். சரி, எங்களுக்கு உண்மையாக வந்து நாங்களும் சந்தேகப்படுவோம் தானே.
ஓ சரி.
ஏன்டா நாங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கோம், நிறைய பேருக்கு உதவி செஞ்சு வரோம். நாங்கள் சம்டைம் நீங்களும் எங்கள்கிட்ட ஏமாத்தலாம்னு சொல்லி அவங்க யோசிக்கலாம், சரிதானே?
ஓ
ஸோ அந்த வகையில் தான் நாங்கள் இன்றைக்கு அதை எடுத்து கதைப்பு பண்ணி சொல்லி வந்து நாங்கள்.
சரிங்க, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஓ
அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், அது திரும்பியும் வந்து தோண்டி கொண்டு நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஓமா.
ஸோ வந்து உங்களுடைய நாங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் வந்து உங்களுடைய இப்போ இருக்க நிலையை வந்து மாற்றி விடுறது, அதுக்காண்டி தான் உங்களை நாங்கள் தேடி வந்தது, உங்களுக்கான உதவிகள் வந்து பண்ணது.
ஓ ஓ
ஆனாலும் உங்களோட மனசுக்குள்ளேருந்து ஒரு மனபாரத்தை வந்து நீங்கள் வெளியில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அன்றைக்கி எங்களை வந்து மதிச்சு நீங்கள் எங்கள்கிட்ட சொன்னீங்க.
ஓ
அதை தான் நாங்கள் அன்றைக்கி அந்த ஒரு வீடியோவில் காண்பிச்சிருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை இழுத்து கொண்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் தெரியாது.
ஓ ஓ
ரைட்டா, அதை நம்ம ஒரு பக்கம் விடுவோம். Right, okay. இப்போ நாங்கள் வந்து உதவி செஞ்சுட்டு போனதுக்கு அப்புறமா வந்துட்டு இது வரைக்கும் கிட்டத்தட்ட எவ்வளோக்கு வந்து நீங்கள் தேங்காய் பிஸ்னஸ் வந்து செய்தீங்க?
ஒரு 5000 6000 கொண்டு போவேன்.
ம்.
ஒரு 2500 ரூபா 2700 ரூபாய்க்கு மேலே வியாபாரம் போகல.
போகல.
போ
ஒரு நாளைக்கு போகிறேன்னு சொன்னால் 3000க்குள்ளே தான் போகுது.
3000க்குலாம் போகும்.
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 இப்போ லாபம் வருது தானே அதில்?
லாபம் 700 ரூபா 800 ரூபா வருது.
ஆ, லாபம் ஒரு நாளைக்கு 700 800 வருது.
ஓ வருது வருது.
ஓகே, அதாவது நீங்கள் அதில் வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு செலவுக்கு இதில் எடுத்துகிட்டு மிகிதம் வந்து திரும்ப ரொட்டேட் பண்ணுறதுக்கு வந்து எடுத்து வச்சுக்கொள்ளணும்.
ஓ ஓ ஓ
அப்படி தான் செய்யணும். அப்போ இப்போ தேங்காய் இங்கெல்லாம் இருந்து எடுக்கிறீங்க?
வீட்டுக்கறிக்கு தேங்காய்
எங்கேருந்து எடுக்கிறீங்க இப்போ?
தேங்காய் மரத்தில்
இங்கே ஊருக்கு ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது குளத்துக்குள்ளே.
ஆ, அங்கே தான் ஃபுல்லாக எடுக்கிறீங்களா இல்லை ரெண்டு இடத்த எடுக்கிறீங்க?
ஓ அங்கே ரெண்டு இடத்த எடுத்துக்கேன். ஓ இன்றைக்கு போகிறதுக்கு நீங்கள் பின்னேரத்துலாம் போகிறேன்.
அப்போ இன்றைக்கு போகலையா?
நான் 2 மணிக்கு போகிறான் போகிறேன்.
2 மணிக்கு பிறகு தான்.
ஓ ஓ வியாபாரம் போவாங்க.
2 மணிக்கு பிறகு போனால் யாரும் வருமா?
முஸ்லீம் ஆக்கள் ஆட்டோவில் வேலைக்கு போய் வராக்கள் நிப்பாட்டி வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ. அப்போ இப்போ காலையில் போய் இருக்கீங்களா? அதாவது வெயில் ஒரு நிழலான இடத்துல வந்து இருந்து இருக்கீங்களா?
காலையில் வெயில் மாதிரி. ஓ
நின்று விட்டு தான்.
நான் 3 மணி 2:30 மணி ஆகும் நெல்லிஞ்சால வரும் வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ, அப்போ போய்க்கிறதா.
ஓ வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆனால் என்ன காலையிலேயே மித்தம் சொன்னால் நம்ம ஒரு நாளைக்கு கூட லாபம் பார்க்கலாம் தானே நம்ம.
ஓ நான் அந்த இதை வச்சு அந்த முயற்சி பண்ணுவேன் நான் ஒரு தொழில்.
ஆ, அதான் இப்போ நான் சொல்கிறேன்னா ஒரு நிழலான இடத்த பார்த்து காலையிலையும் வச்சுங்கன்னு சொன்னால் இந்த மதியத்துக்கு தான் இப்போ சமைக்கிற வேலையெல்லாம் இருக்கும்.
ஓ ஓ
சமையலுக்குன்னு சொல்லி மரக்கறி வேண்ட வாரவங்கள ரோட்டு பக்கத்துக்கு அப்போ தேங்காய் வந்து வேண்டிட்டு போவாங்க.
ஓ அதோட சேர்த்து நான் கொச்சிக்காதோளும் வச்சிருக்கேன்.
அப்போ காலையில் தான் அந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம மெயினாக பண்ணணும். விற்கிறீங்களா?
வச்சு ஓ காக்கில் 500 ரூபா விற்கிறேன் நான்.
வச்சிருக்கிறீங்க. ரைட்டு. ம். வருஷத்து நான் சொன்ன மாதிரி தான் காலையில் போக்குள்ள ஒரு 2-3 மரக்கறியும் வேண்டி கொண்டு வச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே வியாபாரம் போகும் அது.
ஓ ஓ
ஸோ வந்து இப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள்.
என்னோட திராசி படிக்கணும் முழு இருக்குது கொண்டு போவேன் நான்.
ம். ஓகே. என்ன சொன்னால் எங்கள்கிட்ட வந்துட்டு ராங்காக வந்துட்டு இப்படி இன்ஃபர்மேஷன் கிடைக்கதான் வந்து நாங்கள் தீவா சொன்ன மாதிரி வந்து நாங்கள் யாரில் வந்து சந்தேகப்படுறேன்னு சொல்லி தெரியாது.
ஓ ஓ
ஒரு பக்கம் நீங்கள் ஏமாத்துனீங்களா இல்லைன்னு சொன்னால் அவர் தான் உண்மையாக ஏமாத்தினாரா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி தெரியாது.
நான் பொய் சொல்லி ஏமாற்ற வேண்டாமா?
சரிங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு வந்து சொல்லி தெரியல எங்களுக்கு.
ஓ
நீங்கள் உங்கள்ட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா சரி, இப்போ யாரும் எப்போவுமே நம்மளுக்கு உதவி செய்து கொண்டிருப்பாங்கன்னு சொல்லி தெரியாது தானே.
அது சரி.
நாம் நம்மளுடைய பிழப்பை வந்து கண்டிப்பாக பார்த்தாலும் ஸோ அந்த இந்த ஒரு உதவி பணத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட வாழ்க்கை ரொட்டேட் பண்ணி ஏதோ செய்து கொள்ளுங்கள்.
ஓ அதுக்குள்ளே வச்சு நான் வீட்டை செஞ்சு ஓ
நான் வந்து இன்றைக்கி காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்து யாரோட ஒரு மனசையும் வந்து புண்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் மேக் பண்ண வீடியோ கிடையாது. யாரோட பக்கம் தப்பு இருக்குது, எங்களோட பக்கம் இருக்கா இல்லை இவங்கள்ட்ட பக்கம் இருக்கா இல்லை அவங்கள்ட்ட பக்கம் இருக்கா யாரோட பக்கம் இருக்குன்றதை வந்து கண்டிப்பாக வெளியில் தெரிஞ்சே ஆகணும். இப்போ நாங்கள் ஒரு தவறு செய்தால் அந்த தவறை வந்துட்டு நாங்கள் தான் சரி செய்யணும்.
ஓ
அது ஒவ்வொருத்தரோட கடமையும் வந்துட்டு இப்போ நான் கீழே போடுற குப்பையை வந்து நான் தான் எடுத்து டஸ்ட்பினுக்குள்ளே போடணும். இன்னொருத்தர் வந்து எடுத்து போடுறது வந்துட்டு அது நல்ல செயல் கிடையாது. ஸோ நாங்கள் பண்ண தவறை நாங்களே சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்றைக்கி வந்தோம். அப்போ நீங்களே வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க என்ன நடந்து ஏது நடந்துன்னு சொல்லி நானும் இன்னும் விரிவாக்கம் கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரிங்க. அப்போ வந்து இதுக்கு மேலே உங்களோட வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் வந்து இப்போ வீட்டை பார்க்குறோமா, இன்னைக்கு இருந்ததுக்கும் இன்னைக்கு இருந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி
ஓ ஓ பாருங்க தேங்காய் இருக்குது. தேங்காய்
தேங்காய் எல்லாம் வாரீங்களா?
பார்ப்போம்.
வீடியோ வந்து தேங்காய்
என்ன இருக்குமா? தேங்காய் அந்த இருக்கு தேங்காய். நான் இதுக்கும் காய்க்கிறேன்.
இது இப்போ எவ்வளோ தேங்காய்?
அது இப்போ 90 ரூபா விற்கணும்.
இது சின்ன தேங்காய்ங்களே
இது எவ்வளோ? ரெண்டையும் ஒண்டா போட்டிருக்கீங்களா வேறு வேறு பிரித்து போட்டு?
வேறையா தான் வச்சது.
இந்த இருக்குமா? இந்த இருக்கு.
அந்த
இது எவ்வளோ தேங்காய்?
இது 80 ரூபா முடிஞ்சிருக்குமா?
இது 100 ரூபாய்.
எனக்கு 100 ரூபா விற்கணும்.
ஆ, இது நல்லா பெரிய இதாக
100 ரூபாய் தான் கொடுத்தேன் எல்லாம்
பெரிய காய் தான்.
ஆ, அது 100 ரூபா கொடுத்தது.
ஓ, அதை நான் சைக்கிளில் போட்டு
70.
இப்போ ஒரு தேங்காயில் கிட்டத்தட்ட எவ்வளோ லாபம் வரக்கூடிய மாதிரி விற்கிறீங்க?
3 சைக்கிள் போட்டு விற்கிறேன். 20 ரூபா இந்த மாதிரி 20 ரூபா.
20 ரூபா அப்படி வர மாதிரி. நீங்களா வண்டி உரிச்சு எடுக்கிறதா?
நான் தான் உரிக்கிறேன், நான் மாட்டேன்.
ஆ, அதை நீங்கள் உரிக்கிறது. ஓகே, அப்போ ஒரு கூலியோட சேர்த்து அங்கே அந்த எடுத்து வரதுலேருந்து போய் விற்கிறதுல வந்துட்டு ஒரு 20 ரூபா 15 ரூபா அப்படி லாபம் விற்கிறீங்க.
ஓ ஓ ஓ.
Right right, okay. அப்போ இன்றைக்கு என்ன சமையல் அப்போ?
சோறு சமைச்சிக்காவும் கறியாக
ஏன் இன்னும் சமைக்கல?
சமைச்சிக்காவும் வெட்டையில்
சோறு மூடி போட்டேன்.
மாம்பாஞ்சாங்கில் வாங்கி கொஞ்சம் சம்பல் போட ஆண்டு நான் சொன்னேன்.
ஆ
எனக்கு கால் வருத்தது நல்லெண்ணது மாம்பாஞ்சான் சாப்பிட்டா கொஞ்சம் முடக்கொத்தான்.
ம் ம் அது சுண்ட போகிறீங்க.
ஓ, இன்னொரு ஒரு உருளைக்கிழங்கு இருக்கு,
மற்ற இன்னொரு கறி?
உருளைக்கிழங்கு
தக்காளி பழம்.
ம், மரக்கறி தான் இப்போ இன்றைக்கு.
ஓ, நீ போகல தொழில் நான் அந்த பொடி என்ன கூட்டிகிட்டு
ஆ,
பொடியன் கூப்பிட்டேன், நான் போகணும்.
போகிறோம். அரிசி ஒரு மூடை எடுத்துருக்கேன் நாங்கள்.
அடுத்து நீங்களா?
10 கிலோ.
ஓ, அந்த அரிசி உங்களுக்கு ஆதியில்
ம்.
2006.
இது கொச்சி காட்டுது.
ஆ, கொஞ்சம் அதில் விற்கிற பக்கெட் பண்ணி வச்சிங்களா?
ஓ ஓ ஓ ஓ.
ஆ, ஷாப்பிங் போட்டு போட்டு கட்டி வச்சுருக்கீங்க. எவ்வளோ கொடுக்குறது அது இப்போ?
இது அரை கிலோ 1100 ரூபாய் கொடுக்குறோம்.
அரை கிலோ 1000 ரூபா.
1100,
ஓ,
ஓ, கால் கிலோ ஒரு 200 ரூபா, 500 ரூபா கேட்டால் கொடுக்குறோம்.
600.
1000 ரூபா.
ஆ, right right right, okay okay.
நம்மளை வந்து நீங்கள் செஞ்ச உதவியால் நானும் அதை பயன்படுத்தி தான் இருக்கணும்.
ம். அப்போ இப்போ தேங்காயும் இந்த கொச்சிக்காய் தூளும் வந்து விற்கிறீங்க.
ஓ ஓ.
Right, okay. வீடு தான் இப்போ இந்த இனி மழை வர டைம் இப்போ கடுமையாக சிக்கல் படுவீங்களே, எப்படி இருக்கும்னு சொன்னால்?
நான் ஒரு செண்டு வாங்கி மேலே போடுவோன்ட்டு இருக்கேன்.
அதனால என்ன செய்ய
ஓ, டென்ட் ரெண்டு போடணும்.
செண்டு கொண்டு வாங்கி 3000 ரூபாய்க்குள்ள வாங்கி போட்டு மட்டை நான் இழைச்சி வச்சிருக்கேன் கட்டுறோம்.
டென்ட் ரெண்டு போட்டுட்டு சைடு தூவானம் அடிக்குமே சொல்லி தெரியாது. ஏன்னா தகரம் அடித்தாலும் இருக்கல, அது எப்படி ஹீட்டாக இப்போ சரியாக வெக்கையாக இருக்கும்.
ஓ, வெக்க. ஓ
ஓலை மட்டை குடிச்சா ஓகே தான். ஆனால் மேலே ஒழுகாதவாறு வந்து படம் கொண்டு வேண்டி போட்டிங்கன்னா சரி.
ஓ, படம் கொண்டு வாங்கி போடுவோமா நான்.
ஓகே, வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த காணொலியில் வந்து நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் காணொலியை காண்பிச்சு பேசுகிறது அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் சொன்ன மாதிரி தான் வந்துட்டு யார் பக்கம் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு மூடி மறைக்கக்கூடாது. அது வந்து வெளியில் ஓப்பனாக வந்து சொல்லி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்களே மறுபடியும் தேடி வந்திருந்தோம். ஸோ வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி நான் மறுபடியும் சொல்லிக்கொள்ளணும், யார் மனசும் புண்படுத்துவதற்கானது அல்ல. ஸோ வந்து ஐயாக்கள நிலைமைகளையும் வந்து நாங்கள் வெளியில் காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சேர்த்து தான் வீடியோக்கு நாங்கள் இன்றைக்கி வந்திருந்தோம். அண்ட் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.